அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, திரைக்கு இல்லைங்க, உங்கள் இல்லத்திரைக்கு, அதுவும் ஒரிஜினல் ஜி ஃபைவ் தமிழில் வெளியாக இருக்கிற வெப் சீரிஸ் விமர்சனம். இது திரை விமர்சனம் இல்லை, வெப் சீரிஸ் விமர்சனம். இன்றைக்கெல்லாம் வந்து ஜி ஃபைவ் வெப் சீரிஸ் வந்து சினிமாவை தாண்டி நிற்கிது. அப்படி ஒரு வெப் சீரிஸாக வந்திருக்கிறது தான், வர இருக்கிறது தான். இது வந்து வர்ற நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி தான் உங்களுக்கு வந்து ஒளிபரப்பாகிறது. ஆனாலும் நமக்கு முன்கூட்டியே ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஷோ வந்து பிரசாத் லேபில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க பத்திரிகையாளர்களுக்கு. உண்மையாக அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை, அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து பத்திரிகையாளரும் குத்தி குதறிட மாட்டாங்க, ஏன்னா நம்ம தரமாக எடுத்திருக்கோங்கிற நம்பிக்கை. உண்மையாக அதற்கான தரத்தோடு தான் இந்த வெப் சீரிஸ் வந்திருக்குது. ஆறு எபிசோட், ஆறும் வேறு லெவல் எபிசோட் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியே தரணும். என்ன ஒன்றுன்னா, என்ன காரணம்னா கதை. இந்த படத்துக்கு, இந்த வெப் சீரிஸுக்கு கதை ராஜேஷ்குமார் என்றைக்கோ எழுதியது. ஒரு குமுதத்துலேருந்து வெளிவந்த மாலை மதியில் வெளிவந்த ஒரு நாவல். அருமையாக ராஜேஷ்குமார் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பிரமாதமாக ஒரு கதை. தென்காசி குற்றாலம் பகுதியில் கதையோட களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களை குறிவைத்து ஒரு மருந்து டெஸ்டிங் கும்பல், அதுவும் அயல் நாட்டிலேருந்து இறக்குமதியாகிற மருந்துகளை வந்து இங்கே மனித உடலில் கிட்டத்தட்ட பரிசோதனை கூடத்து எலி மாதிரி சில மனிதர்களை பயன்படுத்த நினைக்கிறாங்க. அதில் சிலர் உடல்நிலை பாதிப்படைய, அதனால் இவங்க மருந்து செலுத்தினவங்களை தேடி பிடித்து தடையமே இல்லாமல் கொல்ல துணிகிறார்கள். அப்படி கொன்ற இரண்டு மூணு இளைஞர்களை வந்து பார்த்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுவும் சப் இன்ஸ்பெக்டர், அவர் இன்ஸ்பெக்டர் அந்த கும்பலுக்கு ஆதரவாக இருந்தாரா இல்லை இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு ஆதரவாக இருந்தாருங்கிறதெல்லாம் நீங்கள் பா அந்த வெப்சீரிஸ் பார்த்து தெரிஞ்சிங்க. ஆனால் அருமையான அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வந்து இந்த படத்தில் வந்து அந்த சப் இன்ஸ்பெக்டரும் கூட ஒரு ஏட்டம்மா, இருவரும் காதலர்கள். ஆனால் அந்த ஏட்டம்மாவோட ஒரு சின்ன ஏட்டம்மா குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை இவர் எதிர்பாராமல் அரைஞ்சிட அந்த கல்யாணம், இவங்க ரெண்டு பேருக்குள்ளார கல்யாணம் பேசி முடிவாக இருந்த தருணத்தில் பெண் பார்க்கும் படலத்திலேயே பிஞ்சு போடுது ரெண்டு பேருக்குமான உறவு. அந்த கல்யாணம் தடைப்பட்டு போகுது. ஆனாலும் ஏட்டம்மா இவர் மீது இணக்கமாக இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேஸை தோண்டி துருவி துப்பு துளக்குறாங்க. அதில் இடையிலேயே ஏட்டம்மாவும் இவருக்கு வீட்டம்மாவும் ஆகாமல் வேற ஒருத்தருக்கு வீட்டம்மாவும் ஆகாமல் என்ன ஆகிறாங்க, இந்த கும்பல் யார் அப்படின்னு பார்க்குறப்ப ஏட்டம்மா அவ்வளோ நேரம் வியாபித்து இருந்த இடத்துல ஒரு வில்லியம்மா வந்து சேர்றாங்க. கூடவே ஒரு வில்லன். அந்த கேஸ் அந்த இளைஞர்களை அந்த வெளிநாட்டை சேர்ந்த மருந்து கும்பல் பயன்படுத்துகிற விதம் இதெல்லாம் புதுசாக இருந்தது. ராஜேஷ்குமார் என்றைக்கே எழுதின நாவல், ஆனால் அது வந்து இன்றைக்கும் அப்படி ஒரு பிரமாதமாக ரேகை அப்படிங்கிற பேரில் வந்து நமக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி ரேகையை தெறிக்க விடுற விதத்தில் இருந்ததுங்கன்னா அது மிக இல்லை. அருமையாக பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தை, இந்த வெப்சீரிஸை. இந்த இதில் நடிச்சிருக்கிற பாலா ஹசன் அவர் தான் வந்து பாலா ஹாசன், ஆமாம் கமலஹாசன், இவர் பாலாஹாசன். உண்மையாக பவித்ரா ஜனனி ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. இது இல்லாமல் வினோதினி வந்து ஒரு டாக்டராக, அதுவும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற டாக்டராக வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. தினகரன் தான் வந்து இந்த படத்தோடைய இயக்குனர். சிங்காரவேலன் தயாரிச்சிருக்கிறாரு. ஜி ஃபைவ்க்காக அவர் தயாரித்து கொடுத்துருக்கிறாரு. உண்மையாக அதுவும் அந்த கேஸை துப்பு தொலைக்கிறப்போ மேம்பாலத்துலேருந்து ஒருத்தன் தாறு காய்ச்சிட்டு இருப்பாங்க ரோடு போகிறது, அதில் வந்து விழுவான் பாருங்க, அங்கே பிடிக்குதுங்க சூடு, அப்படியே போகுது சீனு. போலீஸு அந்த ஸ்டேஷன் இதெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்குது. ஆனால் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறது இருக்குது பாருங்கள் அந்த சீன்ஸ். அது மாதிரி ஒரு போலீஸ் நண்பராக ஒரு பையன், படிக்கிற பையன், அவனும் இந்த கும்பலால் கொலை செய்யப்பட, அதனால தான் இந்த கேஸில் ரொம்ப அக்கறை எடுத்துப்பார் அந்த சப் இன்ஸ்பெக்டராக வர்ற நம்ம பாலாகாசன். மிரட்டி இருக்கிறாப்புல அந்த பசங்களாக வர்ற நான்கு ஐந்து பேர் ஒரு ஒருத்தன் வேலை இல்லாமல் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு ஓடி வர்ற விதம் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்க விதம்லாம் ஒரு ஒரு எபிசோடில் மிரட்டல். தமிழ் ஜி ஃபைவ் ஒரிஜினலில் என்னைக்கிடா வரும் இது அப்படிங்கிற லெவலில் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுவீங்க. அந்த வெற்றி அப்படிங்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர்றவங்க சரி, போலீஸ் உயரதிகாரியாக நடிச்சிருக்கிற வெற்றியும் சரி, பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து ஆக்சிடென்டலாக எல்லாரும் இறந்ததாக சீன் பண்ணப்பட்டாலும் அதில் உள்குத்து இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சி ஒரு துப்பறிகிற விதம். அதே மாதிரி இந்த தென்காசி நிலப்பரப்பு, அதுவும் ஒரு இடத்துல வந்து குற்றாலீஸ்வரர் கோயில் அப்படி போகிற போக்கில் ஒரு ஷாட்டில் காமிக்கிற விதம்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. தினகரன் ஒரு அருமையாக வந்து இயக்கியிருக்கிறாரு. ராஜா பிரதாப் அவருடைய மியூசிக் வேறு லெவல். அது இல்லாமல் மகேந்திரன் எம் ஹென்ரியோட ஒளிப்பதிவு, துரையோட படத்தொகுப்பு எல்லாமே இந்த Zee five original Tamil web சீரிஸுக்கு வேறு லெவலில் பக்க பலமாக பக்கா பலமாக இருந்திருக்குது.
அதே மாதிரி கதாநாயகி கதாநாயகன் கதாநாயகி கதாநாயகி ஜ PavithraJanani ஆகட்டும் BalaHasan ஆகட்டும் ரெண்டு பேரும் மிரட்டல்னா வில்லன் வில்லியாக வர்றவங்களும் இன்னும் மிரட்டலாக இருக்கிறாங்க. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் ZEE five ராஜேஷ்குமாரோட நாவல் இந்த மாதிரி அழுத்தமான கதைகள், அது கிரைம் த்ரில்லராக இருக்கலாம், காதல் கதையாக இருக்கலாம். காதல் கதை பாலகுமாரன் எழுதாத கதைகளா, ராஜேஷ்குமார் எழுதாத கிரைம் த்ரில்லர் நாவல்களா, இவற்றை கேட்டு வாங்கி தமிழ் திரையுலகம் பயன்படுத்தினாலே என்னங்க கன்னட பட உலகம், என்னங்க தெலுங்கு பட உலகம், அதை விட பிரம்மாண்டமான படங்கள், பிரமாதமான படங்களை நாம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத, நாம் உருவாக்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லி, ZEE five மாதிரி கதை அழுத்தமான கதையுடைய ஒரு வெப்சீரிஸ் ஆகட்டும் திரைப்படங்களாகட்டும் நம் தமிழ் சினிமாவில் வந்தால் மலையாளம், கன்னடம், தெலுங்கெல்லாம் மீண்டும் நாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். மிஸ் பண்ணிடாமல் இந்த ரேகை வெப்சீரிஸை அனைவரும் பார்த்து கண்டுகளியுங்கள். நம்ம நவம்பர் இருபத்தெட்டு இது வந்து வெளியாக இருக்கிறது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் போர் அடிக்கிற இடத்த ஓட்டி ஓட்டி பாருங்கள். ஏன்னா இது ஓடிடி தளம் இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.